அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு பிரகாசம், ஒரு 440 வோல்டேஜ் லைட்டு அப்படி பின்னாடி மின்ற மாதிரி நமக்கு இருக்கும். ஒரு பிரகாசத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். வருடங்கள் உருண்டோடி வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில நிறைய வருஷத்தை கடந்து வரோம். வயசு ஏறிக்கிட்டு இருக்கு, வாழ்க்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி சூழ்நிலையில இது மாதிரி வருஷ பிறப்பு அப்படிங்கிறது வருஷா வருஷம் வந்துட்டுருக்கு. அதுல இந்த தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் அப்படிங்கிற வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷத்துல நம்ம லைஃப்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? ஏஜ் போகுது சார், மேரேஜ் பண்ணணும். ஏஜ் போகுது, செட்டில் ஆகணும். ஏஜ் போயிட்டுருக்கு, ஒரு வீடு கட்டணும். பல கனவுகள், கனவே வாழ்க்கையா இருக்கு. இந்த வருஷ பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துல sani peyarchi வருது, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஆனா எந்த பெயர்ச்சியும் எனக்கு நடக்க மாட்டேங்கிறது. இப்படி பல குமுறல்கள் நம்ம கிட்ட இருக்கும். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த தமிழ் வருட பிறப்பு நம்ம வாழ்க்கையில பெரிய பிரகாசத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையை முதல்ல நெஞ்சில நிறுத்துங்க. நம்மெல்லாம் ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போடும் போது நினைப்போம் இல்லையா, இந்த தடவை இதெல்லாம் நடக்கும், ஒரு நம்பிக்கை தானே. நம்பிக்கை எல்லா இடத்துலையும் வைக்கிறோம்ல. ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னா எப்படி இந்த ஆப்ரேஷன்ல சக்சஸ் ஆயிடுவோம் அப்படி நம்புறோம் இல்லை. அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்ல நம்பிக்கையை முதல்ல வச்சா சக்சஸ் தானா நடக்கும். என்னங்க இப்ப எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க வருஷ புரட்சி, இந்த வருஷ பிறப்பு பலன்லாம் என்னத்தை கேட்டு நடக்கிறதா நடக்கும் அப்படின்வாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் ஜோதிடம் பார்க்கிறோம்னா, நம்ம போற பாதைய நம்ம எண்ணத்துல அதை சரி பண்ண முடியும். நீங்க இந்த உலகத்துல எதை வேணாலும் நினைக்கலாம். நீங்க வந்து கோயம்பேட்டுக்கிட்ட நான் வந்து ஒரு இடம் வாங்கணும் சார், அண்ணா நகர்ல ஒரு இடம் வாங்கணும், ஆவடியில் ஒரு இடம் வாங்கணும், கோயம்புத்தூர்ல இடம் வாங்கணும், இதுல கரூர்ல இடம் வாங்கணும், தஞ்சாவூர், எது வேணாலும் நினைக்கலாம். நினைக்கிறதுக்கு அடுத்த முயற்சி ஆரம்பிக்கணும்.
அது ஆரம்பிச்சாதான் அந்த எண்ணம் சக்சஸ் ஆகும். அந்த முயற்சி ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு தசாபுத்திகளும் கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது நாம் அந்த எண்ணத்திலே கடைசி வரைக்கும் பயணிக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம மனசு தான் காரணம். ஒரு மனுஷனை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். மிகப்பெரிய தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் படம் பார்த்திருப்பீங்க. என்ன இதெல்லாம் சொன்னா யாருக்கும் டக்குன்னு தெரியாது, அதனாலதான் படம் பேரை சொல்லணும். அகம் பிரம்மாஸ்மி, எல்லாமே நாம தான் படைக்கிறோம். நானே கடவுள், நம்ம தான் படைக்கிறோம் வாழ்க்கையில எல்லாத்தையும். இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையில எதை படைச்சோம் படைக்கல, இது எல்லாத்தையும் நிப்பாட்டுறோம். இப்ப இந்த வருஷம் நாம படைக்கிறோம். எதிர்பார்ப்புகளை முதல்ல குறைக்கிறோம். இன்னொருத்தவங்களை நம்புறதை முதல்ல குறைக்கிறோம். எல்லாரும் ஒரு சபதமே எடுத்துப்போம். இந்த விசுவாவசு வருஷத்துல இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டத்திற்கு, எனக்கு இந்த பயிற்சிகள்லாம் சக்சஸ் ஆகாம போனதுக்கு எனக்கு காரணம் நான் மற்றவர்களை நம்பியதுதான். நான் என்னை என்று நம்புகிறேனோ நான் என்னுடைய ஒவ்வொரு நாளும் வருஷ பிறப்பு தான் அப்படிங்கிற ஒரு சபதத்தை எடுங்க என்னுடைய அன்பு பிள்ளைகளா. இதுதான் நான் சொல்றது. சபதம் நீங்க எடுக்கணும். நான் எடுத்துட்டேன், நீங்க எடுங்க. இந்த வருஷத்துல என்னைய நான் முதல்ல நம்ப போறேன். எனக்கு என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நான் வெளி உலகத்துக்கு வரப்போறேன். எனக்கு நினைக்கிறத நான் நடத்த போறேன். இன்னொருத்தவங்களை நம்புறத முதல்ல நிப்பாட்டிக்க போறேன். இந்த எண்ணம் இருந்துட்டாலும் இந்த வருஷம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. சிறப்பா இருக்க போறீங்க. இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து அமோகமான வளர்ச்சியை பெறப்போகிறீர்கள். இது ஆண்டவனின் உத்தரவு. இது ஆண்டவனின் உத்தரவு. நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ள வாங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ராசிக்கும் நான் இப்போ பலன்களை ஆரம்பிக்கிறேன். நேரத்தையும் காலத்தையும் மதிக்க தெரிந்த கன்னிராசி அன்பர்கள். எல்லாரும் பணத்தை மட்டும்தான் மதிக்கும் இந்த உலகம். பணம் இருக்கிற இடத்தை மதிக்கும். பணம் இல்லைன்னா இந்த உலகம் அவங்கள தரைக்குறவாக நினைக்கும். ஆனா திறமைக்கு மரியாதை கொடுக்கிறதுங்கிறது கன்னிராசிக்கு மட்டுமே இருக்கிற ஒரு குணம். இந்த திறமைக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய கன்னிராசிக்கு இந்த விசுவாவசு வருஷம் பல வெற்றி கனிகளை கொடுக்க போகுது. பல நல்ல மனிதர்களுடைய நட்பு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க திட்டமிட்ட சில விஷயங்களை திட்டமிட்டபடி தடையில்லாமல் நடத்த போறீங்க.
காரணம், கிரகங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிற காலம். கிரக மாற்றம், ஒரு இடம் மாற வேண்டிய கட்டாயம் ஏற்படும், வீடு மாற வேண்டிய கட்டாயம் ஏற்படும், ஆபீஸ் மாற வேண்டிய கட்டாயம் ஏற்படும், இடத்தை விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பயப்படவே பயப்படாதீங்க. இது எல்லாமே முன்னேற்றத்துக்கான நேரம். உங்களுடைய ஒரு சின்னதா ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அதை வித்துட்டு இன்னொரு இடம் வாங்க போறீங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அங்க ஒரு சின்ன மன கசப்பு வருதுன்னா உங்களுக்கு ப்ரொமோஷனோட இன்னொரு வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நேரம். பழைய ஆட்களுடைய பழகி பழகி, பழைய மனிதர்களுடைய பழகி பழகி நம்ம இன்னும் முன்னுக்கே வராம அப்படியே இருக்கிறது இப்பதான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். என்னடா இது, இவ்வளவு நாளும் மத்தவனுக்கு மூளையா இருந்துட்டோம் ஐயா, நம்ம மூளையை இவ்வளவு நாள் நமக்காக செயல்படுத்த விட்டுட்டோமே, இப்ப படுத்துவோம். இதான் விசுவாவசு வருஷம். உங்களை பார்த்து, இந்த கையை பார்த்து நீங்க யாருன்னு உங்களை கேட்க வைக்கும். உனக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு கேட்க வைக்கும். நீ சத்திரியனா சாணக்கியனான்னு உங்களை பார்த்து கேட்க வைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க சத்திரியனே இல்ல சாணக்கியன்னு எல்லாரும் நம்பியிருப்பாங்க. சில இடங்களில் சத்திரியனாகவும் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லும். கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்கணும், எதிர்க்க வேண்டிய இடத்துல சில இடத்துல எதிர்க்கணும், யோசிக்க வேண்டிய இடத்துல ரொம்ப யோசிக்கணும். இந்த வருஷத்துல உங்களுக்கு மூளை தான் அதிகமா வேலை செய்ய போகுது. உடல் வேலையை விட மூளை வேலைக்கு அதிகம். கன்னிராசிக்காரவங்களுக்கு மூளை தான் பிரம்மாண்டம். நம்பி நம்பி ஏமாந்தது போதும் ராஜா, நாளைக்கு பார்த்துக்கலாம் நினைச்சதெல்லாம் போதும் ராஜா. இனிமே இன்னைக்கே பார்க்கணும், இனிமே யாரையும் நம்ப கூடாது. கன்னிராசிக்காரவங்களுக்கு முதல் கோரிக்கை அதான், யாரையும் நம்ப கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒண்ணு இறங்குனீங்கனாலே பார்த்து இறங்குங்க. நான் ஒரு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் மணி அப்படின்னாலே பார்த்து இறங்குங்க. விசுவாவசு வருஷத்துல உங்களுக்கு நிறைய உண்மைகளை ஆண்டவன் உறக்க சொல்ல போறான். உங்களை வந்து அப்படி நூல் இழையில காப்பாத்துவான். நீங்க எந்த தப்பும் உங்ககிட்ட நடக்காது இந்த வருஷம். எங்கேயுமே கீழே இடறி விட மாட்டீங்க, எந்த இடத்துலயும் மைனஸ் ஆக மாட்டீங்க, பிசினஸ் லாஸ் ஆகாது. ஒரு கடன்ல தள்ளப்படுற மாதிரி இருக்கும், பிசினஸ் லாஸ் ஆகுற மாதிரி இருக்கும். இது எப்படிதான் நடக்க போகுதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே ஆண்டவன் எப்படி உங்களை அந்த இடத்துல காப்பாத்துனானே தெரியாது.
நூலிழை இதுல உங்களை வந்து ஆண்டவன் காப்பாற்றுவான். இதுதான் இந்த வருஷத்துல நடக்க போகுது. அதனால கொஞ்சம் கூட மனம் தளரவே வேண்டாம் கன்னிராசிக்காரர்களே. பல அரிய சந்தர்ப்பங்கள், அற்புத சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த வருஷம் காத்துக்கிட்டு. அதுதான் உண்மை. 7ஆம் இடத்திற்கு சனி வராரு, வந்திருக்காரு. இந்த 7ஆம் இடம் வந்தோடனே நீங்க உடனே இல்லறத்துல ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு நினைச்சிடாதீங்க. கன்னியாராசிக்காரவர்களை போல விட்டு கொடுக்கிறவங்க யாருமே கிடையாது. விட்டு கொடுக்கிறவன் என்னைக்கு சார் கெட்டு போயிருக்கிறான்? புருஷன்ட்ட பொண்டாட்டி வந்து சொல்லுது, புருஷன் கன்னிராசி, பொண்டாட்டி சொல்லுது, நீ இன்னையிலிருந்து பேண்ட் போட்டுட்டு இருக்கிற வேட்டி தான் கட்டணுங்குது. தா கட்டிடுறேன்டா கண்ணு, இன்னிலேருந்து என்னடா கண்ணு, இப்ப இருந்து கட்டிடுறேன் அப்படின்னு வாங்க கன்னிராசிக்காரவங்க. அதே மனைவி கன்னிராசி, கணவர் சொல்றாரு, நீ இன்னிலேருந்து உன் ஊருக்கு போக கூடாதுங்கிறாரு. நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ அன்னைக்கு தாங்க போவேன். இவ்வளவு புரிதல் வந்து அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். அவங்க வாயாலேயே திரும்பி நாளைக்கு உன் ஊருக்கு போ அப்படின்னு சொல்லுவாரு. இததான் கன்னிராசி, அதுக்கு சக்சஸ். தனக்கு என்ன நினைக்கிறோமோ அதை இன்னொருத்தவங்க வாயாலேயே வாங்குறது தான் கன்னிராசியுடைய பலம். அது மாதிரி தன்னை யாராவது குறைச்சி மதிப்பு, அண்டர் எஸ்டிமேட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட உங்க எஸ்டிமேட்டை காட்டுற ஆள் நீங்க. நீங்க இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பல விஷயங்களை காத்து கொடுக்க போகுது. உங்களை யாரெல்லாம் இந்த சிறு மகுட சொல்லுவாங்க, இது சின்ன மலைங்க, இது ஒண்ணு மடுங்க, மலையெல்லாம் இதெல்லாம் வர முடியுமா அப்படின்னு அப்படியே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு உங்க வளர்ச்சி வந்துடும். இதுக்காக நீங்க அயராது உழைக்கக்கூடிய காலம். உழைப்பு தான் கொஞ்சம் அதிகம், நிறைய லேர்ன் பண்ற டைமிங். விசுவாவசு வருஷத்துல நிறைய படிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும், நிறைய பண்பாளர்களை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும், நிறைய விஷயத்தை வந்து பகுத்து ஆய்ந்து வழிநடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விசுவாவசு வருஷம் கன்னிராசிக்கு பிஸியா இருக்கும். நீங்க பிஸியா இருப்பீங்க. டிராவல் தான், நிறைய டிராவல். பிஸியா இருந்தாலே பணம் வருங்க. பிஸியா இருந்தா அறிவு அதிகமா வேலை செய்யுங்க. பிஸியா இருந்தா நிறைய படிப்போங்க. பிஸியா இருந்தா நிறைய கத்துப்போங்க. பிஸியா இருந்தோம்னா அப்புறம் நிம்மதி தானே வருங்க. ஒரு மனுஷன் என்னைக்கு நிறைய கத்துக்கிற ஆசைப்படுறானோ, என்னைக்கு ஒரு மனுஷன் நிறைய விஷயத்தை சேகரிக்க ஆசைப்படுறானோ அன்னைக்கு அவன் நல்லா இருக்க போறான்னு அர்த்தம்.
நல்லா இல்லை, நல்லா இல்லை, வாழ முடியல, என் வாழ்க்கை வீணா போயிட்டுன்னு யாரெல்லாம் சொல்லுவாங்க சொல்லுங்க? அது கதவு திறக்குதா, தண்ணி கொஞ்சம் கூட, கதவை சாத்த, இந்த ஃபேனை ஆஃப் பண்ண, இந்த வீட்டில் உட்காந்துட்டு சொல்லுவாங்க. அப்படியே எழுந்தமா, ஃபேனை ஆஃப் பண்ணமா, தண்ணியை எடுத்தோமா, கதவை சாத்தனமா வந்து உட்காருவான். அதுதான் கன்னிராசி. அடுத்த தடவை இவங்களுக்கு இவங்க சேவகம் பண்ணுவாங்க. இவங்க ஒரு தடவை பண்ணது. கன்னிராசியால் பல பேர் வளருவாங்க, பல பேரை வாழ வைப்பாங்க கன்னிராசிக்காரவங்க. அதனால வாழ வைக்கக்கூடியவர்கள் என்றும் அழிந்ததே கிடையாது. அப்ப கன்னிராசிக்கு இது ஒரு பொற்காலம், ஆனந்த காலம். சில பேர்கிட்ட சில விஷயத்த சொல்லி பார்ப்பீங்க, இல்லைன்னா நீங்களே களத்துல இறங்கி இந்த வாட்டி செயல்பட போறீங்க. களத்துல நீங்க இறங்குறதுனாலதான் உங்களுக்கு சக்சஸ் அப்படின்னு வரப்போகுது. கடவுள் உங்க பக்கம் பார்வை பார்க்க போறார். அதனால கன்னிராசிக்காரர்கள் இந்த விசுவாவசு வருஷத்துல இன்னொருத்தவங்களை நம்பாம நீங்க களத்தில் இறங்குங்க. இது ஒண்ணு. பண விஷயத்துல கவனமா இருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து போடுங்க. ரெண்டு, உங்களை யாராவது அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க நினைச்சதை விட உங்க வளர்ச்சி அதிகமாக போகுது, அவங்க வியந்து பார்க்க போறாங்க. இது மூணு. இது மட்டும் இல்ல, உங்களுடைய கனவுகளுக்கு இந்த வருஷத்துல நினைவாகக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. இது நாள். அப்ப இந்த வருஷம் தோக்கிற வருஷம் கிடையாது, ஜெயிக்கிற வருஷம். இந்த வருஷத்துல என்ன ஹார்ட் ஒர்க்கு தேவைப்படுது, கொஞ்சம் ஒர்க்கு, அலைச்சல், அதெல்லாம் பார்த்துப்போம். காசு பணம் வரும்போது அப்புறம் என்னங்க, அது ஒண்ணுதானங்க பிரச்சனை. சரி, இப்ப இந்த கடன்லாம் ஏதாவது முடிஞ்சிருமா, கொண்டு வந்துடலாமா? கண்டிப்பா வந்துடும். நான் தான் சொன்னேனே, இந்த ஹார்ட் ஒர்க் வரும்போது காசு வரப்போகுது, காசு வந்தா கடன் அடைய போகுது. நம்ம காசு வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? கன்னிராசிகிட்ட காசு இருந்தா ஒண்ணு நல்லா சாப்பிடுவாங்க, நல்ல சுகமா இருப்பாங்க, அந்தஸ்தா வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அவ்வளவுதான் தெரியும் கன்னிராசிக்கு. அதை சேமிக்க தெரியாதே. கன்னிராசிக்காரங்க மாதிரி செலவு பண்றதுக்கு உலகத்துல பிறந்துதான் வரணும். எங்க சேமிப்புன்னு ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். எதையாவது ஒண்ணு செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்கள வாழ்க்கையில உயர்த்தி பார்க்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. அந்த எண்ணம் இருக்கும்போது நீங்க நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த எண்ணம் நிறைய பேருக்கு வராது. தன்னை உயர்த்தி பார்க்கணுங்கிற எண்ணம் கன்னிராசிக்கு உண்டு. அதை இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. நீங்க எங்கேயுமே தோத்து போக மாட்டீங்க. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். ஏன் இந்த உலகத்தையே புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். உலகம்னா இதானா, அட பாவிங்களா, உங்களை நம்பி இப்படி இறங்கி விட்டேனே, இப்படி யோசிக்கிற நேரம். அதுலயும் கடவுள் இப்போ சொல்வார், கவலைப்படாத, நான் உன் பக்கத்துல இருக்கேன்வார்.
இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த வருஷம் முழுக்க ஒவ்வொரு நாளும் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு நாராயண வழிபாடு. பெருமாளை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க, விநாயகரை நிறைய வணங்குங்க. பிள்ளையார் உங்களுக்கு பல வழியில ஹெல்ப் பண்ணுவார். உங்க புத்தியை வந்து நிறைய செயல்படுத்துவார், ஷார்ப்பாக்குவார். புது புது சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வரும், புது புது திட்டங்கள்லாம் செய்ய போறீங்க, பணத்தை பார்க்க போறீங்க, அயராது உழைக்க போறீங்க, மிகப்பெரிய சப்போர்ட்டிங் கிடைக்க போகுது, பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்க போறீங்க, இல்லறத்துல நல்லறம் கிடைக்க போகுது, இல்லறத்துல இனிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. விவாகரத்தானவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இவங்களுக்கெல்லாம் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைய போகுது. கன்னிராசி இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கவலையே படாதீங்க, கடவுள் உங்கள் பக்கம். உலகோர் பழியிலிருந்து நீங்க விலக போறீங்க. உங்களை தேடி பதவி கொடுப்பான், உங்களை தேடி ஒரு பொறுப்பை கொடுப்பான். பணமும் பதவியும் உங்களை தேடி. இந்த ஆள் எங்கங்க இந்த மாவட்டத்தை கூப்பிடு, இந்த இவனாலதாங்க நம்ம கட்சிக்கு இறங்கி போயிருக்கு, கூப்பிடுங்க அவரை கூப்பிடுங்க, அவரை கூப்பிட்டு மேலே ஏத்துங்க, அவர் வந்துட்டாருன்னா கட்சி நல்லா வந்துடும் அப்படின்னுவான். அதனால மதிக்காதவர்கள்லாம் உங்களை இப்போ மாமன்றத்துக்கு அழைக்க போறாங்க. நல்ல நேரம், சிறப்பான நேரம். கன்னிராசிக்கு அமோகமான ஒரு வரவேற்பு கிடைக்க போகுது. வசந்த காலம்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.